உலகெங்கும் உள்ள vendhar TV நேயர்களுக்கு காலை வணக்கம். நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது மூலிகை மருத்துவம். மூலிகை மருத்துவத்தில் தாய்ப்பால் அதிகரிக்க நிறைய இடத்துல நிறைய மருந்து செய்கிறாங்க. நான் ஒரு இடத்துல போய் பார்த்தேன், எனக்கே ஆச்சரியமாக இருந்துச்சு. அங்கே வந்து முக்கியமாக வந்து கருவாட்டை பயன்படுத்துகிறாங்க. தூத்துக்குடி பக்கத்தில் நான் ஒரு பயிற்சிக்கு போயிருந்தப்போ பார்த்தேன். சரி, இது ஒரு அற்புதமான வேலையாக தான் இருக்குது, ஆனால் நம்மளால் திங்க முடியாதுன்னா அதுக்கப்புறம் திண்டு பார்த்தேன், திங்கவும் முடியுது. கருவாட்டில் வந்து அதிக அளவு அந்த தாய்ப்பால் ஊறும். இந்த கருவாட்டை வந்து பயன்படுத்துகிறாங்க. அந்த மக்கள் வந்து இதை பயன்படுத்துகிறாங்க. சாதாரணமாக வந்து இன்றைக்கி இருக்கிற உணவுகள் சரியில்லை, இன்றைக்கி இருக்கிற அரிசி சரியில்லை, இன்றைக்கி எல்லாமே காய்கறிகள் எல்லாத்துலேயுமே மருந்து நிறைய அடிச்சிருக்காங்க. அதனால் தாய்ப்பாலும் விஷமாகுதுன்னு சொல்கிறாங்க. இது குளக்கருவாடு. இந்த கம்மாய்க்குள்ளே இருக்கிறது, எந்த ஒரு இதுவும் இல்லாமல் மலையிலிருந்து வர ஆட்டு புழுக்க, மாட்டு சாணம், இதுங்களை திண்டு வளர்கிற மீன்கள், அதை பிடிச்சி காய போட்டு வச்சுருக்காங்க. அதை தான் பயன்படுத்துகிறாங்க. அது கூட முந்திரி பருப்பு, குளக்கருவாடு, வெத்தலை, பனை வெல்லம், நாட்டு மாட்டு நெய், இதெல்லாம் கூட்டு கலவையாக சேர்ந்து இப்போ நம்ம மருந்தாக தயாரிக்க போகிறோம்.
தாய்ப்பால் சுரக்க, தாய்ப்பால் சுரக்கிறதுக்கு நிறைய வகையான மருந்துகள் சொல்லியிருக்கிறோம். அதில் வந்து தூத்துக்குடி பக்கம் அவங்க வழக்கத்தில் வச்சுருக்கிறாங்க. இந்த குழந்தை பெற்ற நாட்களில் பால் ஊறாத தாய்மார்களுக்கு வந்து இதை ஒரு உணவாக அவங்க அந்த குழந்தை பெற்ற நாட்களில் வந்து கொடுக்குறாங்க. அவங்களுக்கு கடல் பக்கத்தில் இருக்கிற மக்கள் வந்து ஒரு அவங்க முன்னோர்கள் செஞ்ச வழக்கம் இது. மீன், கவுச்சி பொருள்கள் அதிகம் சாப்பிட்றவங்களுக்கு வந்து இது தாய்ப்பால் ஊறுறதுக்கு ஒரு நல்ல ஒரு உதவியாக இருக்கும். அந்த மாதிரி அந்த நான்வெஜ், கருவாடு, மீன் இதுகள்லாம் சாப்பிட்றவங்க, நான்வெஜ் சாப்பிட்றவங்க இந்த மருந்தை வந்து தயார் பண்ணி சாப்பிட்டுக்கிறலாம். அது சாப்பிடாம இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து வேறு வகையான மருந்துகள் நிறையா சொல்லியிருக்கிறோம். தாய்ப்பால் வந்து எக்காரணத்தை கொண்டும் வந்து தாய்மை அடைஞ்சிட்டாங்கனாலுமே அவங்க பால் சுரப்பி நரம்புகள் வந்து இயற்கையாக சுரக்கிறதுக்கு ஆரம்பிக்கும். ஆனால் இப்போ இருக்கிற காலகட்டங்களில் உணவுகள் எல்லாத்துலேயுமேவும் அந்த ரசாயனம் கலந்த உணவுகளை சாப்பிட்றது, ரசாயனம் கலந்த அந்த மலட்டு கோழி, மலட்டு முட்டை, டின் ஃபுட்டு அந்த மாதிரிலாம் சாப்பிட்டாக்க உடம்பு தான் வெயிட் போட்டுக்கிட்டு போகுதே தவிர அவங்களுக்கு கெட்ட கொழுப்பு அதிகம் கூடி போயிடுது.
எல்லாம் உடம்பு பெருசாக இருக்கே தவிர தாய்ப்பால் சுரக்க மாட்டுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாக்க, என்ன இவ்வளோ பெரிய ஆரோக்கியமாக தானே இருக்கீங்க, உடம்பெல்லாம் நல்லா தானே இருக்குது, அப்புறம் எப்படி தாய்ப்பால் இல்லாமல் போகும் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர்களும் கேட்பாங்க. எங்களை மாதிரி மருத்துவர்கள் எல்லாருமே நாங்களுமே தான் கேட்குறோம். ஏன் அப்படி இருக்குது அப்படின்னாக்கா உணவுகள் சரியில்லை, உடம்பு தான் உப்பி இருக்குது, அவங்களுக்கு நீர் உடம்பாக இருக்கும், அல்லது வந்து கெட்ட கொழுப்பு அதிகம் சேர்ந்து பால் சுரப்பி நரம்புகள் வந்து அவங்களுக்கு சுரக்காமல் அப்படியே நின்று போயிருக்கும். அதனாலேயே அவங்க வந்து குழந்தைகளுக்கு அந்த புட்டிப்பால், பவுடர் பால், இந்த மாதிரி மாட்டுப்பால்களை வந்து கொடுக்குறப்போ குழந்தைகளுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி இல்லாமல் போயிடும். அதனால் எக்காரணத்தை கொண்டும் வந்து அவங்க அந்த கருத்தரிச்சிருக்க நாள்ல இருந்து அப்பப்போ நல்ல ஊட்டச்சத்தான உணவுகளை சாப்பிட்டுட்டு ஆரோக்கியமாக அவங்களுக்கு 7 மாதம் ஆயிடுச்சுனாலுமே அந்த பால் சுரப்பி நரம்புகள் வந்து பால் சுரக்க ஆரம்பிச்சிரும். அவங்களே உணருவாங்க. அவங்களுக்கு வந்து நல்லா உணவு சாப்பிட்டுட்டு வந்தாங்கன்னா தான் வந்து தாய்ப்பால் வந்து சுரக்க ஆரம்பிக்கும். அந்த நரம்புகளை தூண்டுறதுக்கு அடிக்கடி வந்து அவங்க நல்ல ஃபைபர் கண்டென்ட் உள்ள உணவுகளை வந்து சாப்பிட்டுக்கிட்டு வரணும். அதாவது கீரைகள், பயிர்கள், பழங்கள் எல்லாமே கர்ப்பம் அடைஞ்சிருக்கிற காலத்தில் பார்த்தீங்கன்னாக்கா அவங்க ஆசைப்படுற பொருள்க எல்லாமே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அதாவது எடுத்து சாப்பிட்டுட்டாங்கனாக்கா எல்லா சத்தும் போய் அவங்களுக்கும் கிடைக்கும், ஆரோக்கியமாக இருப்பாங்க. நம்ம கருவில் வளர்கிற குழந்தைக்கும் அந்த சத்துக்கள் எல்லாம் போய் கிடைக்கும். அதனால தான் கர்ப்பிணி பெண்கள் வந்து நல்லா சாப்பிடுங்க, நல்லா நீங்கள் உடம்ப பார்த்துக்கோங்க, குழந்தைங்களுக்கும் அந்த சத்து கிடைக்கும் அப்படின்றதுனால ஆரோக்கியமாக சந்தோஷமாக இருக்கணும். அந்த நாட்களில் தாயினுடைய கருவிலேருந்து எப்படி அவங்களுடைய உணர்வுகள் இருக்குதோ அதே உணர்வுகளும் அதே எண்ணங்களும் தான் வந்து எண்ண அலைகள் அந்த இதுதான் வந்து குழந்தைக்கு போய் சேரும். அதனால் அந்த நாட்கள்னாலும் எப்போனாலும் அவங்க தாயும் ஆரோக்கியமாக இருக்கணும், அந்த குழந்தையும் காப்பாற்றக்கூடிய சத்து முதல்ல வந்து கொடுக்கக்கூடியது அந்த தாய் தான். ஏற்கனவே கடவுள் கொடுக்குற அந்த ஒரு பாக்கியத்தை அமிர்தத்துக்கு ஒப்பா சொல்லியிருக்கிறாங்க. அதைத்தான் வந்து அமிர்த பால் அப்படின்னு சொல்லுவாங்க தாய்ப்பால் வந்து. அதை வந்து நம்ம மறைச்சு சுரக்க வைக்காமல் இருக்கிறது வந்து பெண்கள் வந்து குழந்தைங்களுக்கு செய்கிற ஒரு பாவம். அதனால் திரும்ப அதனால் நோய்வாய்ப்படுற பிரச்சனைகளும் அவங்களுக்கு அந்த மார்பகத்தில் புற்றுநோய்கள் வரக்கூடிய இதெல்லாம் வந்து எனக்கு யாரும் இப்படி சொல்லலை, அதனால் நான் தாய்ப்பால் கொடுக்காம விட்டுட்டேன் அப்படின்னு நிறையா தாய்மார்கள் வந்து எங்ககிட்ட மார்பகத்தில் நோய்கள் வந்துட்ட பிறகு வந்து சொல்லி வருத்தப்படுறாங்க. அதனால் தயவு செஞ்சு கருத்தரிச்சிட்டிங்கனாக்கா நீங்கள் அந்த ஆரம்ப காலகட்டங்களில் இருந்தேவும் நல்லா சாப்பிடுங்க, நல்லா உடம்ப பார்த்துக்கோங்க. தாய்ப்பால் அதிகம் சுரக்கிறதுக்கு நம்ம தென்னாட்டில் வந்து தூத்துக்குடி பக்கம் நாகப்பட்டினம் சைடெலாம் வந்து இந்த மீன் கடல் வாழ் பகுதிகளில் இருக்கிற மக்கள்லாம் வந்து குழந்தை பெற்றுட்டாக்கா அதை தாய்ப்பால் அதிகம் சுரக்கிறதுக்கு ஒரு உணவாகவே இதை எடுத்துக்கிறாங்க. நம்ம மக்களும் எல்லாரும் சாப்பிட்டீங்கனாக்கா உங்களுக்கு அந்த தாய்மை அடைஞ்சிருக்க காலத்தில் அதிக தாய்ப்பால் சுரக்கிறதுக்கான மருந்து தயாரிக்கும் முறையை பற்றி நாம் இப்போ பார்க்கலாம்.
கருவாடு, குச்சி கருவாடுன்னு சொல்லுவாங்க. இந்த கருவாடு வந்து நல்லா சுத்தம் பண்ணிட்டு நல்லா எந்த வித தண்ணியில் போட்டு நல்லா காய வச்சு மணலில் காய போட்டு வச்சுருப்பாங்க. மணல் மணலாக இருக்கிறதெல்லாம் வந்து ஒரு வெந்நீரில் போட்டு பழையபடிக்கு எடுத்து நல்லா காய வச்சு இந்த தலையை மட்டும் எடுத்துடணும். இதில் பார்த்தீங்கன்னாக்கா எலும்பே உள்ளுக்குள்ளே இருக்காது, நல்லா சுத்தமாக இருக்கும். தண்ணியில் போட்டு காய வச்சு அந்த மணலெல்லாம் வந்து நீக்கிட்டு சுத்தம் பண்ணி காய வச்சு வச்சுருக்குறோங்க. இதில் மண்டையும் வாலும் நீக்கிடலாம். ஒரு 5 கருவாடு எடுத்துக்கிறலாம். இந்த மாதிரி நல்லா சுத்தம் பண்ணி மண்டையும் வாலும் பிச்சுட்டு நல்லா சுத்தமாக இருக்கும். உள்ளுக்குள்ளே அதிகமாக வந்து அந்த மீனோட எலும்புகள்லாம் இருக்காது, ஒட்டுன மாதிரி இருக்கும், சதை பகுதியாக இருக்கும், நல்லா காஞ்சு போயிருக்குது. இதை வந்து பொடிசாக நல்லா பிச்சு போட்டுக்கிறலாம். உடச்சோம்னாலுமே அந்த அளவுக்கு காஞ்சு இருக்குது, நல்லா உடஞ்சிரும். இந்த மாதிரி வால் பகுதியும் அந்த மண்டையும் கருவாட்டில் நல்லா பிச்சுட்டு சுத்தம் பண்ணி வச்சுருக்கிறோம். ஒரு 5 கருவாடு. இதை வந்து நல்லா காய வச்சு காஞ்சு இருக்கிறதுனால நல்லா இடித்து பொடியாக எடுத்துக்கிறணும். நல்லா முதல்ல கருவாடை இடிச்சிடணும், பொடியாக நல்லா தூளாக வந்துடும். இப்போ இது கூட முந்திரி பருப்பு, இது ஒரு 10 கிராம் அளவுக்கு கூட சேர்த்துக்கிறலாம். முந்திரி பருப்பு இந்த மாதிரி நல்லா கருவாடு 5 கருவாடும் ஒரு 10 கிராம் அளவுக்கு முந்திரி பருப்பும் இடிச்சிருக்கிறோம். இப்படி முதல்ல இது ரெண்டும் நல்லா இடிச்சுக்கிறணும். அதுக்கு பிறகு தான் வந்து இது கூட வந்து கருவாடு எதுன்னு தெரியாது, முந்திரி பருப்பு போல தான் இருக்கும். பார்த்தீங்கன்னாக்கா வாசம்தான் வச்சு கண்டுபிடிக்க முடியும். பனம் கருப்பட்டி இந்த அளவுக்கு சேர்த்துக்கிறணும். உங்கள் தேவையான அளவுக்கு வந்து பனம் கருப்பட்டி கொஞ்சம் நிறையவே சேர்த்துக்கோங்க. இதையும் கூட சேர்த்து இடிச்சிடலாம். இப்போ இந்த கலவை கூட சுத்தமான நாட்டு மாட்டு நெய் சேர்க்கணும். நெய் போட்ட உடனே நல்லா ஒரு லேகியம் மாதிரி ஆயிருச்சு. இந்த மாதிரி தயார் பண்ணி வச்சுக்கிட்டு அவங்க நாட்டு மாட்டு நெய் போட்ட உடனே எது வெறும் முந்திரி பருப்பு மாதிரி தான் தெரியும். 5 கருவாடு, 10 கிராம் முந்திரி பருப்பு, அது கூட வந்து நாட்டு மாட்டு நெய், தேவையான அளவுக்கு பனங்கருப்பட்டி, இதெல்லாம் நல்லா கலந்த கலவையை அவங்க ஒரு ஒரு நாளும் வந்து சாப்பிட்ட பிறகோ அல்லது வெறும் வயிறாக இருக்கிறப்போவோ ஒரு நல்லா ஒரு லட்டு உருண்டை அளவுக்கு 100 கிராம் அளவுக்கு காலையில் சாயந்தரம் 2 வேளை இந்த மாதிரி வெத்தலையில் மடித்து வச்சு அவங்க மென்று சாப்பிட்டுக்கறலாம். வெத்தலை போடுற பழக்கம் இருந்துச்சுனாக்கா அந்த இது சாப்பிட்டுட்டு தனியாக வெத்தலை போடுறதுனாலும் போட்டுக்கிறலாம். தாய்ப்பால் அதிகம் சுரக்கலை அப்படின்றவங்க வந்து இதை காலையிலையும் மாலையிலையும் வந்து அந்த குழந்தை பெற்ற ஆரம்ப நாட்களில் தாய்ப்பால் ஊறாமல் இருக்குதுனாக்கா அப்போ இந்த இதை செஞ்சு சாப்பிட்டுட்டு வந்தாங்கனாக்கா இயற்கையிலேயே அவங்களுக்கு பால் அதிகம் சுரக்க ஆரம்பிக்கும். அவங்களும் நல்லா இருப்பாங்க, குழந்தையும் நல்லா இருக்கும். குழந்தைக்கு தேவையான ஆகாரம் போய் கிடைக்கிறப்போ, தாய்ப்பால் மூலியமாக கிடைக்கிறப்போ நோய் எதிர்ப்பு சக்தி கிடைக்கும். அழகான குழந்தைய, ஆரோக்கியமான குழந்தைய நம்ம பெற்றெடுத்து வளர்க்குறதுக்கு, தாய்ப்பால் சுரக்கிறதுக்கு இது ஒரு சிறந்த மருந்து.
இது பார்த்திங்கன்னா கருவாட்டு வாசனையே இல்லை. கருவாடு, முந்திரி பருப்பு, பனை வெல்லம், நெய் வெத்தலையில் மடித்து வச்சுருக்கோம். இதனுடைய சுவையே வேறு மாதிரி இருக்குமா அவங்க சொல்லுவாங்க. இதை சாப்பிட்டாச்சுன்னா அன்னையிலேருந்து தினந்தோறும் இவ்வளோ இவ்வளோ சாப்பிட்டாங்கன்னா தாய்ப்பால் அதிகமாக ஊற ஆரம்பிச்சிடும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தாய்மார்கள் வந்து பால் கொடுக்குறோம், பால் வரல, அதனால் குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுக்க முடியல, ஒரே நாள்லேயே பால் இல்லைன்றாங்க. அப்போ வந்து அந்த அளவில் மோசமாக இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் இது ஒரு சிறந்த ஒரு மருந்து. இது அப்படியே சாப்பிட்டோம்னா சுவையாக இருக்கும், எல்லாம் இருக்கும். அந்த கருவாட்டு வாசனையே தெரியாது. ஏன்னா நாட்டு மாட்டு நெய் சேர்ந்துருக்கு, வெத்தலையினுடைய காரத்தன்மை இருக்கிறதால அந்த வாசம் தெரியாது. இதை சாப்பிட்டு வந்தாங்கன்னா கண்டிப்பாக தாய்ப்பால் ஊறும். தாய்ப்பால் ஊறுறதுக்கு இது ஒரு சிறந்த மருந்து. இந்த மருந்தை பயன்படுத்தி பயன்பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.